நீங்கள் சின்ன வயசுலேயே வந்துட்டு எம்பி ஆகணும்னு நினச்சிங்களா, இல்லை வேறு ஏதாச்சும் ஆசை உங்களுக்கு சின்ன வயசுல?
எந்த காலத்துலேயும் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன்.
உங்களோட பார்வையில நீங்க பார்த்து வியந்த ஒரு பெண் தலைமை யார்?
அஃப்கோர்ஸ் நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பதில் jayalalithaa. தனியாக ட்ராவல் பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. இன்னைக்கு வரைக்கும் பண்ண முடிஞ்சதில்லை. ஐ மீன் ஃபுல்லாக.
operation sindoor விளக்க பயணம் எப்படி மேம் இருந்துச்சு உங்களுக்கு?
கவிஞர் கனிமொழி என்ன ஆனாங்க மேம்?
அதான் எனக்கும் தெரியல.
இலங்கைக்கும் ராமேஸ்வரம் மீனவர்களுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை தொடர் கதையாகுதுல, அதுக்கு என்ன தீர்வு மேம்?
மேம், நீங்க இப்போ ஒரு பத்திரிகையாளராக இருந்திருந்தா எந்த ஒரு பிரச்சனையை பத்தி எழுதியிருப்பீங்க?
நிச்சயமா தர்மஸ்தலால நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்மலாம் யோசிச்சு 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 தயங்கியே பல நேரங்களில் பல விஷயங்களை செய்யாம விட்டுறோம். ஸோ அதுலேருந்து நம்ம உடச்சிட்டு வெளியில வந்துட்டோம்னாலே நான் முழுசா அதை பண்ணிட்டேன்னா.
வந்தாரை வாழ வைக்கும் நம்ம சென்னை எப்பவுமே சூப்பர் சென்னை தான். நம் பெருமை, நம் பொக்கிஷம். It's hot, it's happening.
இப்போ மாநிலங்களவை உறுப்பினராக கமலஹாசன் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ அதை பற்றின உங்களோட கருத்து என்ன மேம்?
பொறுப்பேற்றிருக்கார், ஆல் the best. நிச்சயமா வந்து அவரோட ஃபீல்டில் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனைகளை செய்தவர் ஒருவர். அதனால் டெஃபினட்டாக இங்கேயும் வந்து ஒரு ஒரு புதிய பரிமாணத்தை கொண்டு வருவார் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
நீங்க நாடாளுமன்றத்துல நீங்க பேசி தீர்வு கண்ட விஷயம்னு சொல்லி நாம பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் என்னவா நீங்க சொல்றீங்க? அதே மாதிரி இதை பேசி நம்மளால தீர்வு காண முடியலையேன்னு வருத்தப்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள்.
வருத்தப்படுற விஷயம் முதல்ல சொல்லிடுறேன். கல்வியை மறுபடியும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு ரொம்ப நாளாக சண்டை போட்டுட்ருக்கோம். அதை கொண்டு வர முடிஞ்சதுன்னா ரொம்ப மகிழ்ச்சியோடு இருப்பேன். அது வந்து தொடர்ந்து நீடித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் மகளிருக்கான மசோதா, அது என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம தீர்வு கண்டுட்டு தான் நான் நினைக்கவே கிடையாது. அது என்னைக்கு வந்து ஆக்சுவலாக ப்ராக்டிஸில் வரும்னு தெரியல. ஒரு ஒரு கால்வாசி கிணறு தாண்டி இருக்கோம், சட்டம் வந்துருச்சு. ஆனால் அதை உண்மையாக நிதர்சனமாக என்னைக்கு மாற்றுவோம் அப்படின்னு தெரியாத ஒரு இடத்துல தான் அது இன்னும் மாட்டிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது தீர்வு காணாமல். ஆனால் தீர்வு அப்படின்னு சொல்கிறத விட சில இப்போ தூத்துக்குடியில் இன்னைக்கு விமான நிலையம் அது பல முறை பேசி எழுப்பி இன்னைக்கு திறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. அஃப்கோர்ஸ் நான் மாத்திரம் இல்லை, நிறைய பேர் அதுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே போல் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அது வேலை நடந்துட்டுருக்கு. அது வந்து ஒரு முக்கியமான விஷயம். சென்னையில் ஃப்ளட்ஸ் வந்தப்போ இந்த இதுக்கு இல்லை, அதுக்கு முன்னாடி வந்த பொழுது அதை பற்றி முதல்ல பேசுறதுக்கு அப்போ அதிமுக ஆட்சி தான் இருந்து, பட் இருந்த போதும் அது பேசுவதற்கு நான் வாய்ப்பு கேட்ட பொழுது அது யூனியன் கவர்மெண்ட்டோடைய அட்டென்ஷனை வந்து அந்த ஃப்ளட்ஸ்க்கு திருப்பக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அதுக்கப்புறம் தான் வந்து பணிகளும் கொஞ்சம் வேகமாக ஆரம்பிச்சது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. But definitely there's so much more to be done.
நீங்கள் சின்ன வயசுலேயே வந்துட்டு எம்பி ஆகணும்னு நினச்சிங்களா, இல்லை வேறு ஏதாச்சும் ஆசை உங்களுக்கு சின்ன வயசுலேயே?
எந்த காலத்துலேயும் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன். சில நேரங்களில் வந்து உங்கள் எல்லா டாட்டர்ஸ்க்கும் இது ஒரு வார்னிங். அப்பா சொல்கிறத எப்பயுமே கேட்போம். அதில் வந்த பிரச்சனை தான். என்னால் அப்பா கிட்ட அம்மாட்ட வந்து கடைசி வரைக்கும் சண்டை போடுவேன், அப்பாட்ட ஒரு பாயிண்டில் விட்டுருவேன். ஸோ அப்படி தான் அரசியலுக்கு வந்தேன். அதனால் நான் என்றைக்குமே எம்பி ஆகணும்லாம் நினச்சதே கிடையாது. பாலிடிக்ஸ்க்கு, டிரெக்ட் பாலிடிக்ஸ்க்கு வரணும்னு ஆசைப்பட்டதும் இல்லை. ஒரு காலகட்டத்தில் ஒரு சூழலால் அப்பா நான் வரணும்னு எதிர்பார்த்தாங்க. அதனால் பட் அதுக்காக இப்போ பெரிய ரிக்ரெட்ஸ் இல்லை. இது I do enjoy being here and I do work, enjoy being with people.
எதிரிலிருந்து வரக்கூடிய விமர்சனங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதனால உங்களுக்குள்ள ஏற்பட்ட தாக்கம் என்னவா இருக்கு?
விமர்சனங்களில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, ஏதாவது திட்டணும், ஒரு ஹர்ட் பண்ணணும், உங்களை வந்து அதோட காலி பண்ணி வீட்டுக்கு அனுப்பணும்னு ஒரு விமர்சனம் வைக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. சில பேர் வந்து கான்க்ரீட்டாக ஏதோ ஒரு விஷயத்த, இல்லைன்னா நம்ம கூட வந்து ஒரு கம்ப்ளீட்டாக டிஃபர் பண்ணுவாங்க, ஒப்பீனியன் வைஸோ இல்லைன்னா நம்ம எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸோ அதையும் சொல்லுவாங்க. ஸோ அது டெஃபினட்டாக நம்ம கேட்டாகணும். நம்ம அக்ரி பண்ணுறோமோ இல்லையோ அதை அட்லீஸ்ட் நம்ம கேட்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணிக்கலாம், நீங்கள் பண்ணுறதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன், இல்லாட்டி உங்களோட ஒப்பீனியன் மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட அது உருவாக்கி தரலாம். ஸோ அந்த விமர்சனங்களை நம்ம கேட்கணும், அதை புரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த இன்னொரு அதான் அதிகமாக சோஷியல் மீடியா வழியாக அதிகமாக வரக்கூடியது, உங்களை அங்கேயே உடச்சி நொறுக்கி போட்டுறணும்னு எந்த அளவுக்கு வேணாலும் விமர்சனங்களை வைப்பாங்க. அது I think it is not worth it. நான் யாருன்னு டிஃபைன் பண்ணுறதுக்கு நீ யாரும் இல்லை. And specially for women, you don't have to justify who you are, you don't have to prove who you are. நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சால் போதும், நீ போய் உன் வேலையை பாருன்னு போக வேண்டியது.
இலங்கைக்கும் ராமேஸ்வரம் மீனவர்களுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை தொடர் கதையாகுதுல, அதுக்கு என்ன தீர்வு மேம்?
இல்லை, அதுக்கு தீர்வு வந்து ரெண்டு மீனவர்களையும் அழைத்து பேசி ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுட்டு அதுக்கான ஒரு தீர்வை காண்பது தான். இல்லைன்னா நம்ம வந்து மீனவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேற இடங்கள்ல வந்து மீன் பிடிப்பதற்கான வழி, ஏன்னா அது ரொம்ப ஒரு சின்ன ஸ்ட்ரெச். அதுல வந்து எந்த இடத்துல நிக்கணும், எது தாண்டி போறோங்கிறத புரிஞ்சிக்கக்கூடிய சூழல் கூட இருக்காது. சில நேரம் காத்தடிக்கும் போது எங்க வேணாலும் போய் சேர்ந்துடக்கூடிய ஒரு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் அது. அதனால அந்த மீனவர்களுக்கு இடையே ஒரு புரிதலை உருவாக்குவதற்கு தான் ரொம்ப நாளா தொடர்ந்து அதை தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அந்த மீட்டிங்ஸை நடத்தணும், அந்த கூட்டங்களை இது பண்ணணும்னு. அதை பண்ணாலே பாதி பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு நான் நிச்சயமா நம்புறேன்.
Good afternoon ma'am. Ma'am, நீங்க இப்போ ஒரு பத்திரிகையாளராக இருந்திருந்தா எந்த ஒரு பிரச்சனையை பத்தி எழுதியிருப்பீங்க?
நிச்சயமா தர்மஸ்தலால நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிறைய கேள்விகள் எதுவுமே அதை சுத்தி கேட்கப்படலை அப்படிங்கிறது வந்து ஆச்சரியமா இருக்கு. நிச்சயமா அதை புரிந்து கொண்டு அதை அங்க என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டுன்னு நினைச்சிருப்பேன்.
அரசியல்ல சேர்ந்தப்போ உங்களுக்கு நீங்க சந்திச்ச ஹிண்ட்ரன்ஸ் இல்லைன்னா இதை செய்ய முடியலையே அப்படின்னு வருந்தியதுண்டா?
இல்லை, எல்லாரோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் செய்ய முடியல அப்படிங்கிறது இருக்கதான் செய்யும். தனியா டிராவல் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. இன்னைக்கு வரைக்கும் பண்ண முடிஞ்சதில்லை. ஐ மீன் ஃபுல்லா நான் ஒரு பேக் பேக்கர் மாதிரி. அரசியல்ல வந்து இன்னைக்கும் அது வந்து ஒரு பெண்களுக்கு கன்வீனியன்டான ஒரு ஸ்பேஸாக டெஃபினட்டாக இல்லை. நீங்கள் வந்து டைமிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட காலையிலேருந்து எழுந்து அந்த வீட்டுக்கு போகக்கூடிய நேரம் அப்படிங்கிறது, அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸு, ஒர்க்கிங் அட்மாஸ்ஃபியர் எல்லாமே வந்து it is stacked against women in politics. நிறைய ஃபீல்ட்ஸில் இருக்குது, நான் பாலிடிக்ஸ் மட்டும் சொல்லலை. ஸோ அது வந்து டெஃபினட்டாக ஒரு ஒரு கஷ்டமான ஒவ்வொரு நாளும் வந்து அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் போராட வேண்டிய ஒன்றாக இருக்குது. அண்ட் பொதுவாகவே வந்து நம்ம பேசும் பொழுது, பெண்கள் பேசும் பொழுது நிறைய பேர் காதில் விழாது. நம்ம ரொம்ப சத்தமாக அழுத்தி பேசினாதான் வந்து அவங்க காதில் விழும். They born, society is born with ஒரு இன்பார்ன் மெக்கானிசம். ஒரு பெண் வந்து ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது காதில் விழாது. ஆனால் அதே விஷயத்த, நம்ம சொன்ன அதே விஷயத்த அடுத்த 2 நிமிஷத்துல ஒரு ஆண் சொல்லும் பொழுது அப்படியே கொண்டாடிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து நிதர்சனம். ஸோ பெண்கள் வந்து தான் சொல்லுவதை இந்த உலகம் கேட்கக்கூடிய வகையிலே சொல்ல கற்றுக்கணும். ஆனால் அதை விட முக்கியம், இந்த உலகம் அவங்க பேசுறதை கேட்கறதுக்கு தன்னை தயாரித்து கொள்ள வேண்டும். அது எல்லா ஃபீல்ட்ஸ்லையுமே இருக்கு.
அண்ட் எல்லா ஸ்பேசஸ் போலயே வந்து பாலிட்டிக்ஸ்லேயும் பெண்ணுக்கு ஒரு சேஃபான ஸ்பேஸ், ஃபிசிக்கலாகவோ மென்டலாகவோ அதை உருவாக்கி தரணும் அப்படிங்கிறது வந்து இன்னும் அந்த இடத்துக்கு நம்ம வந்து சேரலை. So every day is a challenge. And ஒரு பெண் ஒரு பதவியில் இருக்கும் பொழுதோ ஒரு இடத்துல இருக்கும் பொழுதோ அவகிட்ட இருந்து இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது ஸ்கை ஹையாக இருக்கும். ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து வேற லெவலில் இருக்கும். ஆனால் அதே இடத்துக்கு ஒரு ஆண் வரும் பொழுது அவங்களுக்கு வைக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட்ஸ், அவங்களுக்கு வைக்கக்கூடிய பார்ஸ் அப்படிங்கிறது வந்து மச் லோவர். ஸோ இதையெல்லாம் தாண்டித்தான் நாம் செயல்பட வேண்டியிருக்கு, ஒவ்வொரு நாளும் வந்து போராட வேண்டியிருக்கு. ஆனால் இதையெல்லாம் செய்து எனக்கு முன்னால் போனவங்களை வந்து எனக்கு உருவாக்கி தந்திருக்க வழியில தான் நான் போயிட்டுருக்கேன். ஸோ என்னால் முடிந்த அளவுக்கு எனக்கு பின்னாடி வரவங்களுக்கு ஒரு பெட்டர் பாத்தை நான் பண்ண முடிஞ்சால் I'll be very happy.
இப்போ இருக்க சூழ்நிலையில வந்து இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களில் வந்து உண்மையான நியூஸையும் ஃபேக்கான நியூஸ் எல்லாத்தையுமே வந்து போடுறாங்க. ஸோ இதை எப்படி சீர் செய்யலாம்? அது எங்கள் சைட்லேருந்து journalist ஆக நீங்கள் அந்த ஸ்பீச்லேயே சொல்லிட்டீங்க, பட் நீங்கள் தான் செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ உங்கள் சைட்லேருந்து நீங்கள் என்ன செஞ்சால் அதை மாற்ற முடியும்னு நினைக்கிறீங்க மேம்?
இல்லை, இது வந்து lot of work has to go into it. ஏன்னா இது ஒரு ரொம்ப பேலன்ஸ்டாக நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இப்போ வந்து சென்சரிங்னு எடுத்துக்கோங்க. சென்சரிங் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின். எது சென்சரிங் ஆகும், எது வந்து கவர்மெண்ட்டோடைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸாக மாறும்னு நமக்கு தெரியாது. சமூக வலைதளங்கள்லையும் வந்து ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம். ஒரு கவர்மெண்ட்டுக்கு வந்து எதிரான ஒரு விஷயத்த போடும் பொழுதோ, அவங்களுக்கு ஒவ்வாத ஒரு செய்தியை போடும்போதோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கம். ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து நம்ம தவறான செய்திகளுக்கு ஓட பயன்படுத்துறதோடு நிறுத்துவாங்களா, இல்லைன்னா அதை தாண்டி தனக்காக அதை பயன்படுத்திப்பாங்களா அப்படிங்கிற அந்த நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும் பொழுது you cannot have ஒரு சொல்யூஷன், ஒரு ஃபிக்ஸ் சொல்யூஷன், லாஸ் மாத்திரம் வந்து இதுக்கு சொல்யூஷன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி இப்போ I think most interesting thing I found was இப்போ டென்மார்க்லேயும் என்னமோ டீப் ஃபேக்கு அகேன்ஸ்டாக வந்து என்னோட முகம், என்னுடைய குரல், என்னுடைய பாவனைகள், இது எல்லாமே வந்து என்னோடது, I own it அப்படின்னு ஒரு லா பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு லா வரும்னு யாராலையும் யோசிச்சு கூட பார்த்துருக்க முடியாது. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் we have to be more vigilant and try to solve that issue as it comes. ஒரு பிளாங்கெட் மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு லா, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு கொண்டு வந்தீங்கன்னா it will go against democracy and freedom of expression. So அதை நம்ம ரொம்ப பேலன்ஸ்டாக தான் பண்ணணும்.
உங்களை மாதிரி ஒரு பெண் வந்து மக்களுக்கான ஒரு குரலாக இருக்கிறதுக்கு நீங்கள் மற்ற சக பெண்களுக்காக என்ன சொல்ல விரும்புகிறீங்க? உங்களை மாதிரி ஒரு குரல் வைக்கணும், தைரியமாக முன்னாடி வந்து எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கணுன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்ல விரும்புறீங்க?
இல்லைங்க, அது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் வந்து ஸ்பீக் your mind. நான் நம்ம நம்பக்கூடிய விஷயத்த நம்ம பேசணும். அண்ட் இதனால வரக்கூடிய விமர்சனங்கள், இதனால வரக்கூடிய விஷயங்களை நம்மெல்லாம் யோசிச்சு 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 தயங்கியே பல நேரங்களில் பல விஷயங்களை செய்யாமல் விட்டுறோம். ஸோ அதுலேருந்து நம்ம உடச்சிட்டு வெளியில் வந்துட்டோம்னாலே, நான் முழுசாக அதை பண்ணிட்டேன்னா எனக்கும் அது ஒரு ப்ராசஸ் தான். இன்னைக்கு ஒரு விஷயத்த வந்து தயக்கம் இல்லாமல் பேசலாம், இன்னொரு விஷயத்துக்கு யோசிக்கலாம். பட் அதை வந்து யாராக இருந்தாலும் எந்த ஃபீல்டில் நீங்கள் ஒர்க் பண்ணாலுமே இன்னொருத்தர் என்ன பேசுவாங்க, அதோடைய விளைவுகள் பற்றி மட்டுமே நம்ம யோசிச்சு நம்மளுக்கு நம்ம வந்து பின்னுக்கு இழுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. பரவாயில்ல, ஐ ஃபேஸ் it அப்படின்னு ஒரு தைரியத்தோடு நம்ம வந்து ஒரு விஷயத்தை செய்கிறோன்னா, எனக்கு நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், என்ன ஆனாலும் நீ உயிரோடு இருக்கும் வரை அடுத்த நாள் இருக்கு இல்லையா? So it's okay. What can, யார் என்ன பண்ணிட முடியும்? நான் இல்லைன்னா எவ்ரி திங் is over. இன்னைக்கு இருக்கேன்னா if I meet the worst things today, நாளைக்கு I can get up and still do what I want. That is what I learned.
Operation Sindoor விளக்க பயணம் எப்படி மேம் இருந்துச்சு உங்களுக்கு?
இல்லை, ஒரு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. மற்றவங்க நம்மளை வந்து எப்படி பார்க்குறாங்க, மற்ற நாடுகளில் இருக்கக்கூடியவங்க நம்மளை எப்படி பார்க்குறாங்க, நம்மக்கிட்ட அவங்களுக்கு என்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது.
ஹாய் மேம், கவிஞர் கனிமொழி என்ன ஆனாங்க மேம்?
அதான் எனக்கும் தெரியல. இல்லை, எழுதணும்னு நினச்சிட்டே இருக்கேன். டைம் இல்லைன்றது எக்ஸ்கியூஸ் கிடையாது, நான் ஒத்துக்கிறேன். பட் எழுதணும்.
எஸ் மேம், நிறைய எதிர்பார்க்குறோம் மேம் கவிதை.
நன்றி, நானும் எதிர்பார்க்குறேன், எழுத ஆரம்பிக்கிறேன்.
வணக்கம் மேம். உங்களோட பார்வையில நீங்க பார்த்து வியந்த ஒரு பெண் தலைமை யார், எதனால?
இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேருன்னு சொல்கிறதுக்குன்னு இல்லை. இப்போ ரவாண்டா போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. கிட்டத்தட்ட வந்து ஆண்களை விட அதிகமாக கேபினட்லேயும் மக்கள் பிரதிநிதிகளாகவும் பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது வந்து பெரிய ஆச்சரியமும், வார்ல இருந்து எப்படி ஒரு நாட்டை வந்து கம்ப்ளீட்டாக வெளியில கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அந்த நாட்டு அங்கே இருக்கக்கூடிய லீடர்ஸ், விமன் லீடர்ஸ், இவங்க எல்லாமே வந்து ஒரு பெரிய வியப்பாக ஒரு ஒரு ரொம்ப ஆரோக்கியமான அரசியலை அங்கே பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதே போல் அஃப்கோர்ஸ் அம்மையார் sonia gandhi அவர்கள் எப்பயுமே ஒரு பேலன்ஸ்டாக, ரொம்ப சென்சிபிளாக, நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக அவங்கள நான் பார்த்துருக்கேன். பெரிய லீடர்ஸ்ன்னு சொல்லணுன்றது இல்லைன்னா கூட கீழே வந்து நம்ம வந்து லோக்கல் பாடிஸில் வந்து சில பெண்களை சந்திச்சிருக்கோம். எத்தனை சேலஞ்சஸ் இருந்தாலும் ரொம்ப வந்து தெளிவாக தனக்கு என்ன தேவை, தன்னோட மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற ஒரு புரிதலோடு அவங்களுக்காக சண்டை போட்டு நின்று அந்த ஃபீல்டில் அத்தனை எதிர்ப்புகளையும் தாண்டி ஒர்க் பண்ணக்கூடிய அவங்கள பார்க்கும் பொழுது அது ரொம்ப ஒரு இன்ஸ்பைரிங் ஒரு விஷயமா இருக்குது. அஃப்கோர்ஸ் நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பதில் jayalalithaa. டெஃபினட்டாக எனக்கு நிறைய வந்து கருத்து வேறுபாடுகள் பொலிட்டிஷியனாக வந்து இருந்தாலுமே இந்த ஃபீல்டில் வந்து ஒரு பெண்ணா பெரிய ஒரு அவங்க வந்து ஒரு ஒரு முக்கியமான இடத்துக்கு வரும்பொழுது ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய இடத்துல அவங்க இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு சப்போர்ட் இருந்திருந்தா கூட அங்கே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து போராடி தன்னோட இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கு she needed a spirit to do that. I do admire that. And நிறைய இப்போ இவங்க நிர்மலா சீதாராமன் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஒரு ஆண் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களும் ஒரு பெண் மீது பெண்ணா அவங்க மேலே வைக்கக்கூடிய விமர்சனங்களும், அஃப்கோர்ஸ் ஒரு ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டராக நம்ம எல்லாருமே நியாயம் இருக்குது விமர்சனங்கள் வைப்பதற்கு. ஆனால் அவங்க மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களை அதை தாண்டி ஒரு படி போகும். இப்போ அருண் ஜேட்லி அவர்கள் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கும் இதுக்கும் ஒரு ஷேடு இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது டெஃபினெட்லி அங்கே இந்த இடத்துல நின்று அங்கே போராடி நிற்கக்கூடிய ஒரு பெண், இப்போ எங்கள் பார்ட்டிலே தமிழரசி இருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய லீடர்ஸ் இருக்காங்க. All of them are an inspiration to me.
Hello ma'am, இத்தனை வருஷமா அரசியல்ல இருக்கீங்க. அரசியல் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடமா என்ன பாக்குறீங்க?
நிறைய ஒவ்வொரு நாளும் தினம் ஏதாவது சொல்லித்தரும். நிறைய பாடங்கள் கற்றுட்ருக்கேன். இப்போ ஒன்று சொன்னேன் இல்லையா, நான் இருக்க வரைக்கும் நத்திங் ஸ்டாப்ஸ். அடுத்த நாள்னு ஒன்று இருக்குது, அண்ட் I can start.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
தமிழகத்திலையும் சரி, இந்தியா முழுக்கவும் சரி, பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களும் அடக்குமுறைகளும் ஏகப்பட்டது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. சட்டங்கள் ஏகப்பட்டது வந்திருக்கு. நானும் ஒரு சட்ட மாணவனாக இருந்தால் கூட இதுக்கான தீர்வுகள் இன்னும் கிடைக்கலையோன்னு தோணுது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களோட வழி என்னவா இருக்கும்?
பெரியார் சொன்னது போலதான் சமூகம் வந்து மாறும் வரை வந்து பெண்களுக்கு எதிரான வன்முறை சரி அப்படி நம்ம தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அங்கே இருக்க ஒரு பெண்ணை அடிக்கிறது, அவ தப்பு பண்ணும்போது அடிக்கிறதுக்கான உரிமை அங்கே இருக்கக்கூடிய ஹீரோவுக்கு இருக்கு. அவ என்ன உடை போடுறா, அவ என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறத வந்து நெறிப்படுத்துவதற்கான உரிமை அவனுக்கு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம காலங்காலமாக சொல்லிட்டு வர ஒரு விஷயம். அது டிவி சீரியலாக இருக்கட்டும், புத்தகங்களாக இருக்கட்டும், பத்திரிகைகளாக இருக்கட்டும், அந்த ஷாவனிசம், அந்த அந்த ஆதிக்கம் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நமக்குள்ளேயே இருந்துகிட்டே வர ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும் பொழுது இது மாறும் வரை அது மாறாது. நீங்கள் வந்து ஒரு பெண் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரேம் ஒர்க் இதுதான், இதுக்குள்ளே இருக்கும் வரைக்கும் நான் வந்து அவளை வந்து அந்த பீடத்தில் ஏற்றி வச்சு வர்ஷிப் பண்ணுவேன். அவள் தெரியாமல் அந்த ஒரு படி இறங்கி வந்துட்டான்னா நான் அடித்து திருப்பி மேலே துரத்துவேன், அதுதான் என்னோட கடமைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? ஐ மீன் நீங்கன்னா I don't mean men, society. ஏன்னா இன்னொரு பெண் கூட அதை அந்த வேலையை எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது டெஃபினட்டாக அந்த வன்முறை அப்படிங்கிறது தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும். அதை நம்ம மாற்றும் பொழுது தான் அந்த நிற்கிறதோ இறங்கிறதோ அவளோட முடிவு அப்படிங்கிறத நம்ம நம்பும் வரை, புரிந்து கொள்ளும் வரை இது நிச்சயமாக மாறாது. உலகத்தில் எந்த பார்ட்டாக இருந்தாலும், இந்தியா மட்டும் இல்லை, எல்லா நிறைய இடங்கள்ல வந்து இதுதான் ப்ராப்ளம். பெண்களுக்கு எதிரான வன்முறையாக இருக்கட்டும், பாலியல் குற்றங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து violence on a woman is fine அப்படிங்கிறது வந்து, or violence on children is fine, குழந்தைய அடிக்காமல் வளர்க்க முடியாதுன்னு சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே எந்த ஃபார்ம் ஆஃப் வயலன்ஸை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போகிறோமோ, ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் மீது வன்முறை, அவங்க கேள்வி கேட்டால் நமக்கு கோவம் வருது, கஷ்டப்படுறோம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஒரு ஃப்ரேம்குள்ளே அவங்க இருக்காங்க, அந்த ஃப்ரேம்குள்ளே நான் உன்னை நல்லா வச்சுப்பேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதை விட்டு வெளியில் வரணும்னு யாராக இருந்தாலும், ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், யார் வரணும்னு நினைச்சாலும் இந்த ஃப்ரேமை முடிவு பண்ணுறது நான் அப்படின்னு சொசைட்டி நினைக்கும் வரை nothing will change. It has to change.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
இதற்கு முன்பு வந்து ஒரு பெண் பத்திரிகையாளராக வந்திருக்கீங்க. அதுலேயும் சிறப்பான பணி செஞ்சிருக்கீங்க. இப்போ அரசியல்லையும் சிறந்த பெண்மணியாக சிறப்பான பணி செஞ்சுட்டு இருக்கீங்க. வாழ்த்துக்கள் மேம்.
நன்றி.
பத்திரிகையாளராக இந்த சமூகத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளதை நீங்கள் பார்க்குறீங்க?
டெஃபினட்டாக வந்து பத்திரிகைகள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே எடுத்துட்டிங்கன்னா கூட எத்தனையோ விஷயங்களை இந்த உலகத்துக்கு கண்களுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடியது பத்திரிகை ஊடகங்கள் தான். அது ஜேர்னலிஸ்டாகவும் சரி, இப்போ பெரியார்லேருந்து அண்ணாலேருந்து தலைவர் Kalaignar எல்லாம் எழுத்து தான் வந்து மக்களுக்கு அவங்க கொண்டு போய் பயன்படுத்திய விஷயமா இருந்தது. அதுதான் வெஹிக்கிளாக இருந்தது. அதன் வழியாகத்தான் செய்திகளை சொல்லி கொண்டிருந்தார்கள். பெரியாரோட எழுத்தாக இருக்கட்டும், அதே போல் வந்து விடுதலை போராட்டத்துக்கும் அதை தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ மக்கள்கிட்ட கொண்டு போய் செய்திகளை கொண்டு போய் சேர்க்கறது ஊடகங்களாகத்தான் இருந்திருக்கு. அதை தாண்டி எத்தனையோ தவறுகள் இந்த சொசைட்டியில் நடக்கும் பொழுது அதை பத்திரிகைகள் தான் வெளில கொண்டு வந்திருக்கு, விகடனாக இருக்கட்டும். ஸோ நிறைய விஷயங்களை நம்ம வந்து சாதாரணமாக கடந்து போகிற விஷயங்களை அது ஒரு பிரச்சனை அப்படின்னு அதை வந்து வெளியில கொண்டு வரதே பத்திரிகை தான் பல நேரங்களில். இப்போ ஒரு கிராமத்தில் தண்ணி இல்லைங்கிறது வந்து அங்கே இருக்கக்கூடியவங்க சாதாரணமாக கடந்து போகிற ஒரு விஷயம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை நீங்கள் வெளியில கொண்டு வரும் பொழுதுதான் அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் மேதும் ஒரு அழுத்தம் வருது, அது சரி பண்ணணும் அப்படின்னு. ஸோ இந்த ஒரு சின்ன விஷயத்துல இருந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய பல விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சொசைட்டிக்கான ஒரு அழுத்தத்தை, அதே நேரத்தில் வந்து சமூகம் வந்து அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு போய் அவங்க முன்னாடி வைக்கிறது, அந்த பொது புத்தியில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு, இது எல்லாமே பத்திரிகைகளுக்கு இருக்கு. அதை உங்களால் செய்ய முடியும். And I hope you do it. உங்களை எல்லாம் சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த விகடனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். All the best to all of you and hope to see you soon in the field.
Madam சொன்னது தான் நம்ம சேர்மன் சொல்லுவார், எப்போதுமே இரு தரப்பும் கேட்காம ஒரு செய்தியும் வரக்கூடாதுன்ட்டு. இரு தரப்பு இல்லை, எத்தனை தரப்பு இருக்கோ அத்தனை தரப்பையும் நம்ம நிச்சயமாக விசாரிச்சுட்டு தான் நான் பண்ணணும். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் பகிர்ந்து கொண்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள். அவர்களுக்கு கடைசி வரை அவர்களுக்கு நிற்கும். நம்ம ஜூனியருடைய ஆசிரியர் கலைச்செல்வன் அவர்கள் இப்போது நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு நினைவு பரிசை வழங்குவார்கள்.
எக்கச்சக்கமான இன்ஜினியரிங் காலேஜ், ரியல் எஸ்டேட்டின் அசூர வளர்ச்சி, ரசிச்சு ருசிச்சு சாப்பிட அப்பப்பா எத்தனை ரெஸ்டாரண்ட், ஏராளமான டாக்டர்ஸ், லேடிஸ் சேஃப்டிக்கு ஸ்பெஷல் பஸ்னு கலக்குது நம்ம சூப்பர் சென்னை. இது ஃபியூச்சர் சென்னை.